TNPSC போட்டித் தேர்வு நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று முன்தினம் TNPSC வந்துட்டு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க, பார்த்துருப்பீங்க. அது வந்துட்டு 14ஆம் தேதிங்க, டிசம்பர் 14 2024 நடைபெற்ற Assistant Public Prosecutor Grade 2 exam அந்த எழுத்து தேர்வை வந்து ரத்து பண்ணி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க, பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக இந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா சிபிடி மெத்தடில் நடந்திருக்குது. அதாவது கணினி வழி தேர்வா நடத்திருக்காங்க. அந்த தேர்வை வந்து நாங்கள் வந்து ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி எக்ஸாம், டிசம்பர் 14 எக்ஸாம் நடக்குது. டிசம்பர் 16 ஒரு நாள் இடைவெளியில இந்த அறிவிக்கையை TNPSC வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம போட்டித் தேர்வுகளுடைய கவனத்திற்கும் TNPSC அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள் கவனத்திற்கும் நம்ம கொண்டு வர வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்வை ரத்து, நடத்தப்பட்ட தேர்வை ரத்து செய்ததற்காக அவங்க சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில தேர்வு மையங்களில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுகளினால் அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க. தொழில்நுட்ப கோளாறுகளினால் ஏற்பட்டதா அல்லது வேற ஏதாவது முறைகேடு நடந்துச்சா அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு தெரியாது. நம்ம அவங்க சொன்னதை அப்படியே எடுத்துப்போம். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அப்படின்னு நம்ம எடுத்துப்போம். அப்படி பார்க்கும் பொழுது நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு கேள்வி எழுதுங்க. என்னன்னா, அந்த தேர்வுல மொத்தமா தமிழ்நாடு ஃபுல்லா வந்துட்டு 15 மையங்கள்ல நடந்திருக்குது. மொத்தமா பங்கேற்பாளர்கள் தேர்வர்கள், மொத்தமா பங்கெடுத்துக் கொண்ட தேர்வர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4186ங்க. 4186 தேர்வர்கள் மட்டுமே பங்கு பெற்ற கணினி வழி தேர்வை நடத்துறதுல தொழில்நுட்ப கோளாறு ஏற்படுது அப்படின்னா, பிப்ரவரி முதல் வாரத்துல Group 2A main தேர்வை கிட்டத்தட்ட 25,000 பேர் எழுத போறாங்க. இப்போ இதுக்கு TNPSC இது போன்ற தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்பட்டு விடாத வண்ணம் என்ன ஒரு ஃபுல் ப்ரூஃப் மெக்கானிசத்தை பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பாகவே எல்லா போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கும் எழுந்திருக்குது. ஸோ இந்த TNPSC இந்த அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் தேர்வை ரத்து பண்றவங்க இந்த அறிவிக்க வந்தோடனே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. What is this sir, what will happen, February 8 exam ப்ராப்பராக நடக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. நீங்கள் உங்கள் கடமையை செய்யுங்க, ஓகேங்களா? பிப்ரவரி 9 அன்னைக்கு நடக்கக்கூடிய தேர்வில் வந்துட்டு இது போன்ற தொழில்நுட்ப கோளாறுகள் திரும்ப வருமா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நீங்கள் அதெல்லாம் பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டாம், ஓகேங்களா? அது உங்கள் வேலையும் கிடையாது, ஓகேங்களா? It's a headache of TNPSC. So அந்த தேர்வை சிறப்பாக எந்த ஒரு தொழில்நுட்ப கோளாறும் இல்லாமல் எந்த ஒரு முறைகேடும் நடந்துடாம நடத்தி முடிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் TNPSC இருக்கு. நம்ம இங்க அறிவுறுத்த விரும்புறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேர்வாணையம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு அமைப்பு, அதுக்கு அதுல எத்தனை மேன் பவர் ஒர்க் பண்றாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிபிடி தேர்வுல வந்துட்டு வெறும் 4000 சொத்தி சொச்சம் எழுதுறவங்களுடைய தேர்வை வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நடத்த முடியாம தத்தளிக்குது. தேர்வையே கேன்சல் பண்ணிட்டு இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் வந்து அதை வந்து என்ன பண்றாங்க, அதுக்கு தேர்வு தேதி அறிவிக்கிறாங்க. ஓகேங்களா? அது வரப்போற பிப்ரவரி 22ஆம் தேதி பழையபடி மேனுவலா OMR ஸ்டைல நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகேங்களா? இது எப்படி இருக்கு? ஆக்சுவலா நம்ம சிபிடி மெத்தடே வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய OMR முறையில் இருக்கக்கூடிய அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும், அதை மேம்படுத்தணும், அந்த தேர்வு முறையை மேம்படுத்தணுங்கிற அடிப்படையிலையும், தென் அந்த திருத்துறது, தென் தேர்வு முடிவுகளை வெளியிடுறது, இதெல்லாம் விரைந்து செயல்படணும் அப்படிங்கிறதனுடைய அடிப்படையில தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய அடுத்த கட்டத்துக்கு நம்ம போறோம். அடுத்த கட்டத்துக்கு நம்ம போயிட்டு அந்த தேர்வையும் நடத்திட்டு திரும்ப பழையபடி பழைய இடத்துக்கே வர்றது அப்படிங்கிறது சரியா அப்படிங்கிறது TNPSC யோசிக்கணும். சரி, ஓகே, தொழில்நுட்ப கோளாறுனால சில பிரச்சனைகள் எழுந்திருக்குன்னு சொன்னா அந்த தொழில்நுட்ப கோளாறுகளை சரி பண்ணி மறுபடியும் ரீ எக்ஸாம் சிபிடி பேஸ்லயே வைக்க வேண்டியதானே. இப்ப நம்ம கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொழில்நுட்ப கோளாறு, ஓகே, தொழில்நுட்ப கோளாறு எந்த நேரத்திலும் நிகழலாம், எப்போதும் நிகழலாம். ஓகே, சரி, நடந்துருச்சு. இப்போ அதை என்ன கோளாறுன்னு சொல்லி அந்த டீம், டெக்னிக்கல் டீம் அதை கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ அப்ப கண்டுபிடிச்ச அந்த டெக்னிக்கல் டீம் அந்த ரெக்டிஃபை பண்ணணும். ரெக்டிஃபை பண்ணதுக்கு அப்புறம் மீண்டும் அந்த அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் எக்ஸாமை சிபிடி மெத்தட்லேயே நடத்தலாமே. ஆனா இங்க என்ன பண்றாங்க, பழையபடி OMR முறைக்கு நாங்க நடத்த போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது எப்படி இருக்குன்னா, இந்த பருத்தி மூட்டை இது பேசாம குடோன்லயே இருந்திருக்கலாம்னு சொல்லி ஒரு படத்துல காமெடி வரும், அந்த மாதிரிதான் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை TNPSC வந்து கவனத்தில் கொள்ளணும். இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த 27,000 பேர் எழுதக்கூடிய இந்த தேர்வுல வந்துட்டு என்ன பிரச்சனைகள், இந்த இதே டெக்னிக்கல் கோளாறு வராதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியாது. ஓகேங்களா? தென் 25,000 இப்போ மேல எழுத போறாங்க, ஆல்மோஸ்ட் 30 சென்டர் எழுத போறாங்க. இப்போ அதை வந்து எப்படி இவங்க வந்து சரிப்படுத்த போறாங்க, எப்படி சரியா நடத்தி முடிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இப்போ நான் ஏன் சொல்றேன்னாங்க, இந்த விஷயத்த ஒரு இதை பத்தின ஒரு மீள் பார்வை வேண்டும் அப்படின்னு TNPSC க்கு நம்ம அறிவுறுத்துறதுனுடைய நோக்கம்தான் இந்த காணொலி. இப்ப TNPSC கிரிட்டிசைஸ் பண்றதோ, அதன் மீது குற்றம் சுமத்துவதோ, அவதூறு பரப்புவதோ, பொய் செய்திகளை பரப்புவதோ நம்மளுடைய நோக்கம் கிடையாது. ஏன்னா நம்ம எதையெல்லாம் பாராட்டுறோமோ அதையெல்லாம் பாராட்டுறோம், எதையெல்லாம் சுட்டி காட்டணுமோ அதையெல்லாம் சுட்டி காட்டுறோம். ஸோ நம்ம காணொலி தொடர்ந்து பார்க்கறவங்களுக்கு தெரியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் TNPSC வந்து சொன்ன மாதிரி டிசம்பர் 12ஆம் தேதி ரிசல்ட் விட்டாங்க, நம்ம அதை பாராட்டியிருக்கோம். ஓகேவா? தென் அதே மாதிரி TNPSC சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அது நல்ல விஷயம்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம எங்கெல்லாம் வந்து நம்ம TNPSC செயல்பாடுகளையும் அவர்களுடைய முன்னெடுப்புகளையும் நம்ம அவங்களுடைய நிர்வாகத்தையும் பாராட்டுறோமோ பாராட்டுறோம், எங்க சுட்டி காட்டணுமோ சுட்டி காட்டுறோம். இப்போ இந்த வரப்போற பிப்ரவரி 8ஆம் தேதி நடக்கக்கூடிய Group 2A Objective Main தேர்வு சிபிடி தேர்வுன்னு அறிவிச்சிருக்கீங்க. அதில் இந்த தொழில்நுட்ப கோளாறு திரும்பவும் வராது அப்படிங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்?
ஓகேங்களா? ஸோ அதுல கண்டிப்பா வராதுன்னா வரப்போற பிப்ரவரி 8ஆம் தேதி நடக்க போற அந்த தேர்வுல தொழில்நுட்ப கோளாறு எதுவும் வராது அப்படி என்பது உண்மையானால், இப்ப இந்த அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் எக்ஸாம் தேர்வை ரத்து பண்ணிருக்கீங்க இல்லையா, அந்த தேர்வை மறுபடியும் சிபிடி மெத்தட்லயே நடத்தலாமே. இது எல்லா போட்டித் தேர்வர்களுடைய மனதையும் இயல்பா எழக்கூடிய கேள்விதானே. இதை TNPSC அதிகாரிகள் பரிசீலிக்க வேண்டும். நான் ஏன் சொல்றேன்னாங்க, 2015 இப்படிதான் வந்துட்டு TNPSC Group 2 Mains முதல் முறையா, TNPSC ஹிஸ்டரியிலேயே முதல் முறையா சிபிடி பேஸ்ல நடந்த டெஸ்ட்னா அதுதான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸாம் அதுதான் 2015 Group 2A, அதாவது குரூப் 2 இந்த ரெண்டுக்கும் சேர்ந்த கம்பைன்டு மெயின்ஸுங்க. ஓகேவா? 125 கேள்வி என்னமோ இருந்துச்சு. அதுதான் முதல் முறையாக TNPSCயால் நடத்தப்பட்ட சிபிடி முறையிலான தேர்வு. ஆனா அந்த தேர்வுல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. ஏகப்பட்ட சென்ட்ரலா வந்து பாத்தீங்கன்னா குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. அதனுடைய வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலேயே எல்லாமே வந்து டெலிகாஸ்ட் ஆயிருக்கு. நீங்க அதை கூகுள் அடிச்சீங்கனாலே தெரியும். ஓகேங்களா? 2015 Group 2 Objective Mains CBT first CBT exam அப்படின்னு அடிச்சீங்கனாலே உங்களுக்கு அதனுடைய இஷ்யூஸ் என்னங்கிறது எல்லாமே வரும். அதுல என்னென்னலாம் வந்துச்சுன்னா, உங்களுக்கு ரெண்டு பேர் பக்கத்துல பக்கத்துல உட்காந்துட்டு டிஸ்கஸ் பண்ணி எழுதுனாங்கிற கம்ப்ளைண்ட் எல்லாம் வந்துச்சு. சில இடங்கள்ல வந்துட்டு பவர் ஷட் டவுன் ஆயிடுச்சு, அரை மணி நேரம் கழிச்சு தான் எங்களுக்கு பவர் வந்துச்சு. அதை பவர் ஷட் டவுன் ஆச்சுன்னா ஒரு ஜென்செட் வச்சு அதை அன்இன்டரப்டடா பார்த்துக்க வேண்டியது அந்த தேர்வு மையத்தினுடைய கடமை, தேர்வாணையத்தினுடைய கடமை. தேர்வாணையம் அதற்கு அறிவுறுத்தி இருக்கணும். தேர்வு மையத்துக்கிட்ட அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்கான்னு சொல்லி அதெல்லாம் சரி பண்ணிருக்கணும். ஸோ இப்போ 3 மணி நேரம் எக்ஸாம்ல வந்துட்டுங்க ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸே வந்துட்டு டிசைடிங் ஃபேக்டரா இருக்கும். அப்படி இருக்கிறப்போ half an hour power cut ஆகி, பவர் ஃபெயிலியர் ஆகி ஹாஃப் அன் அவர் 45 மினிட்ஸ்க்கு அப்புறம் பவர் வந்து அதுக்கு ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த டயத்துல க்ளோஸ் ஆயிடுச்சு. அப்ப அந்த எக்ஸாம் முடிச்சுட்டு வெளியே வந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க இப்படி கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு இந்த தேர்வு மையத்தில் இல்ல, இப்படி ஒரு மாற்று ஏற்பாடு தேர்வு மையத்தில் இல்ல இருக்கா இல்லையாங்கிறது TNPSC வந்து உறுதிப்படுத்திருக்கணும் இல்ல, இப்படின்னு இப்படி இப்படி பல பல இது வந்துச்சு. டிஸ்கஸ் பண்ணி எழுதுனாங்க. இப்படி இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துச்சு. சரி, ஓகே, இதை கூட நம்ம வேற விதமா அணுக முடியும். என்னன்னா, சிபிடி எக்ஸாம நடத்துறது TNPSCக்கு அதுவே முதல் முறை. ஓகே, அப்ப ஃபர்ஸ்ட் டைம் நடத்துறாங்க அப்படிங்கறதுனால, ஏன்னா அந்த மாதிரியான ஒரு தேர்வு முறையை நடைமுறைப்படுத்தும் பொழுது, நடைமுறைக்கு கொண்டு வரும் பொழுது அதுல என்ன நடைமுறைகள் சிக்கல்கள் இருக்கு, அதுல என்ன இடர்பாடுகள் வருது அப்படிங்கிறது அது வரைக்கும் TNPSCக்கு தெரியாம இருந்தது வாஸ்தவம் தான். சரி, ஓகே, அதுல இருந்து என்ன பாடம் TNPSC கத்துச்சு அது இருக்குல்லங்க. What lesson they learned. ஓகேவா, அவங்க கற்றுக்கொண்ட பாடம் என்ன, அந்த தேர்வில் வந்த புகார்கள் TNPSCக்கு வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த புகார்களை அவங்க கவனிச்சிருப்பாங்க, அவங்க கவனத்துக்கு வந்த புகார்களை பரிசீலனைக்கு உட்படுத்திருப்பாங்க. ஓகே, அடுத்த முறை வந்துட்டு சிபிடி எக்ஸாம் நடத்தும் பொழுது இந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு என்ன மெத்தட் எடுத்தாங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பழையபடி எல்லா எக்ஸாமுமே OMR பேஸ்ல தான் நடந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் ஆஃப் லேட், ஓகேலா, அதற்கு பிறகு ஆஃப் லேட் உங்களுக்கு வந்துட்டு சிபிடி மெத்தடை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உள்ள TNPSC புகுத்தி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நல்ல விஷயம் தான், நம்ம வரவேற்கிறோம். ஓகேவா? ஸோ டெக்னாலஜி அப்கிரேட் ஆக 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 TNPSC recruitment ப்ராசஸும் அப்கிரேட் ஆக வேண்டும் தான், அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்டல் எக்ஸாமினேஷன்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் பண்ணாங்க. தென் அதுக்கப்புறமா வந்துட்டு குறைந்த அளவுல போட்டித் தேர்வர்கள் பங்கேற்கக்கூடிய தேர்வுகளுக்கு சிபிடி மெத்தடை ட்ரை பண்ணி இப்ப கொண்டு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஓகே. ஸோ அப்படி நடத்தப்பட்ட தேர்வு வரிசையில இந்த அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் எக்ஸாம் வந்துட்டு உங்களுக்கு பல தேர்வுகளில் இதுவும் ஒன்று. ஓகேங்களா? அப்போ இத்தனை தேர்வுகள் சிபிடி தேர்வுகள் நடத்திருக்காங்க. அதாவது 2015ல அந்த பிரச்சனைக்குரிய முதல் TNPSC Objective Mains தேர்வுக்கு அப்புறம் TNPSC நிறைய அப்ஜெக்டிவ் தேர்வுகளை சிபிடி பேஸ்ல நடத்திட்டாங்க. அப்போ அதுல அவங்களுக்கு கண்டிப்பா அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் ஆயிருக்கும். எந்த தொழில்நுட்ப கோளாறு எப்ப ஏற்பட்டுச்சுன்னா எப்படி சரி பண்றதுன்றது எல்லாமே கெயின் ஆயிருக்கும். ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில இப்போ அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் எக்ஸாம்ல எகைன் தொழில்நுட்ப கோளாறு அப்படின்னு சொல்றது வியப்பா இருக்கு, வியப்பா இருக்கு. அதை விட வியப்பு என்னன்னா, அதற்கு ஓகே தொழில்நுட்ப கோளாறுனால சில முறையீடுகள் வருது, தேர்வர்களிடந்து முறையீடுகள் வரப்பெற்று அதற்காக அவங்க ரியாக்ட் பண்றாங்கிறது நம்ம சரின்னு எடுத்துக்கிட்டா கூட அதற்கான மறுதேர்வையும் சிபிடி தான் நடத்தணும். அப்படி சிபிடி நடத்தாம மறுபடியும் ஓஎம்ஆருக்கு நான் போறேன் அப்படின்னா அப்ப நீங்க சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்ல அந்த தொழில்நுட்ப கோளாறை உங்களால சரி பண்ண முடியலன்னு அர்த்தம். ஓகேலா? அல்லது மீண்டும் மீண்டும் அந்த தவறுகள் வரும் அப்படின்னு தானே அர்த்தம். அப்படி வரும்னா உங்களுக்கு Group 2A 8ஆம் தேதி, பிப்ரவரி 8ஆம் தேதி நடக்க போகுது. அதுல எப்படி நடக்க போகுது? இப்படி பல கேள்விகள் இருக்குது. இதை வந்து TNPSC வந்துட்டு அதிகாரிகள், அலுவலர்கள் இதை வந்து முழுமையா ஆய்வுக்குட்படுத்தணும். ஆய்வுக்குட்படுத்தி நமக்கு என்னங்க, நமக்கு வந்து TNPSC பிளேம் பண்றதோ TNPSC குற்றம் சாட்டுறதோ நம்ம நோக்கம் கிடையாது. பிப்ரவரி 8, 2025 நடக்கக்கூடிய Group 2A தேர்வு எந்த பிரச்சனையும் இல்லாம சக்சஸ்ஃபுல்லா நடக்கணும் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஓகேங்களா? ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தேர்வு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது ரோடு இன்ஸ்பெக்டர், இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் தேர்வுல வந்து என்ன நடந்திருக்குது, அதுல TNPSC நிலைப்பாடு என்ன, என்ன பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாமே நீங்க எல்லாம் கவனிச்சுட்டு இருப்பீங்க. இப்ப கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்கு. ஓகேங்களா? சோ இப்போ இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா TNPSC நிலைப்பாடுல என்னென்ன மாற்றங்கள்லாம் நடந்திருக்குது, அது சரியா, அது போட்டித் தேர்வுகள் அந்த தேர்வு எழுதிய கிட்டத்தட்ட 30,000 பேர் அந்த தேர்வு எழுதியவர்கள் எந்த அளவுக்கு கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து ஒரு காணொலி எப்பவோ ரெக்கார்ட் பண்ணி வச்சிட்டேங்க. டிசம்பர் 12 அன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டேன். ஆனா வந்துட்டு அந்த அன்னைக்கு தான் Group 2 Group 2A prelims result வந்ததுனால so regular batch, offline batch, online பேட்ச்க்கான schedule, அந்த கிளாஸ் இதெல்லாம் ஃபைனலைஸ் பண்றது, தென் ஆக்ஷன் பிளான் ஷெடியூல் எப்படிலாம் கொண்டு போய் என்னென்ன ஃபேக்கல்ட்டிக்கு என்னென்ன ஒர்க் எல்லாம் கொடுக்கறது, எந்தெந்த டெஸ்ட் எப்போ நடத்துறது, இதெல்லாம் சரி பண்றதுல இன்னும் அப்லோட் பண்ணாம இருக்கேன். அதனால அது தாமதமே தவிர, ஏன்னா அது வந்து டிசம்பர் 12 வந்து ரோடு இன்ஸ்பெக்டர்ல உண்மையாலுமே என்ன நடந்தது அப்படிங்கிறத மிக தெளிவாக ஆவணப்படுத்தப்பட்டிருக்குது. அந்த காணொலியை கூடிய விரைவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். அதுல TNPSC நிலைப்பாடு எந்த அளவுக்கு தேர்வர்களை கடுமையா பாதிச்சிருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு வித் தரவுகளோட உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். இப்ப நம்ம கேட்கறதுல என்னன்னா, TNPSC இந்த மாதிரியான தொழில்நுட்ப கோளாறுகள் அப்படிங்கிறது ஸோ டெக்னாலஜியில வர்றது சகஜம்தான். ஆனா திரும்ப அது வராம பாத்துக்கணும். அப்போ அதுக்கு எவ்வளவு லேயர் ஆஃப் செக்யூரிட்டிஸ் கொடுக்கணுமோ அவ்வளவு லேயர் ஆஃப் செக்யூரிட்டிஸ் கொடுத்து வரப்போற பிப்ரவரி 8ஆம் தேதி நடக்கக்கூடிய Group 2A Objective தேர்வை வந்துட்டு எந்த சர்ச்சைகளும் இல்லாமல், எந்த முறைகேடும் இல்லாமல், எந்த புகார்களும் இல்லாமல் TNPSC நடத்த வேண்டும் அப்படின்னு நம்புறோம். அன்பார்ந்த போட்டித் தேர்வர்களை எங்களுடைய சேனலை தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.